அபி அப்படியே டென்ஷனாக துணி மடிச்சிட்டே இருக்காங்க. என்ன இவர் இன்னும் காணும், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராகவ் வராரு. கதவு ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா அப்படியே மேலேயே விழுந்துடுறாரு. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே கிட்ட வராரு, இழுத்து பிடிக்கிறாரு. அப்படியே பாசமாக அப்படியே ரொமான்ஸாக பேசுறாரு. இங்கே பாரு அபி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க அப்படின்னு சொல்றாரு. ஆமாம், குடிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரொமான்ஸே பண்ணுவீங்க, இல்லை என்னை எப்படிலாம் திட்டுவீங்க தெரியுமா, பாப்பாப்பா உங்கள் திட்டெல்லாம் என்னால் தாங்கவே முடியாது, உங்களை மாதிரிலாம் பேசவே முடியாது அப்படின்னு மனசுலயே நினைக்கிறாங்க. அப்படியே கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. நீ தான் எனக்கு எல்லாமே, ஆனா நீ பண்ண தப்பு அந்த முரளியோட முரளியோட பேசுனது தான், அதனால வந்த பிரச்சனை தான் இவ்வளோ பெருசு. அப்படி மட்டும் நீ இல்லைன்னு வச்சுக்கியா, உன்னை நான் தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்பேன், உன்னை நான் எப்படி பார்த்துப்பேன் தெரியுமா, அப்படி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அப்படியே கூட்டிட்டு வராங்க. அப்படியே மடியில படுத்துக்கிறாரு. படுத்துக்கிட்டு அப்படியே ரொமான்ஸா பேசுறாரு. அப்படியே ரொம்ப பாசமா பேசுறாரு. அப்படியே அபி பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கீழே படுக்க வைக்கிறாங்க. கட்டில்ல படுக்க வச்சுட்டு தள்ளி போறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேல பழி போடுறீங்க. நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்னுமே பண்ணல. எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளி தான். அவன் கெட்டவனை கண்டிப்பா நான் நிரூபிப்பேன், அதுக்கான நாள் சீக்கிரமா வரும் அப்படின்னு அபி மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் ராகவ் தூங்கவே இல்லைன்னா தூங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. போயிட்டு ஒரு கொசுவத்தி ஏத்தி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே அப்படியே த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு. ராகவ் சாப்பிட கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. அங்க முரளி, சுந்தரி எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப ராகவ் வந்து தொண்டை ஒரு மாதிரி இருக்கு, என்ன உனக்கு த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்ல நைட்டு வந்து கொசுவத்தி அந்த இது வந்து பட்டிருக்கு, அதனால த்ரோட் ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன இப்படி இருக்கு, அப்புறம் நீ எப்படி மீட்டிங் அட்டன் பண்ணுவ அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன பண்றதுன்னு, எப்படியோ சமாளிச்சு தானே ஆகணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே முரளி, சுந்தரி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. சரி, உன்னால வந்துட்டு மீட்டிங்லாம் அட்டன் பண்ண முடியாது, உன்னோட த்ரோட் வந்து சரியில்லை, நீ இன்னைக்கு அபியை கூட்டிட்டு போ, அபி மீட்டிங் அட்டன் பண்ணட்டும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. ஏன் இல்ல இல்ல அங்க லாவண்யா இருக்கா, அவ பாத்துப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அபிக்கு அப்படியே கோவமா வருது. என்னது லாவண்யா பாத்துப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே வந்து ஒரு மாதிரி இரும்புறாரு. உடனே தண்ணி கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது அப்படியே கிட்ட போய் பேசுறாங்க. என்னது லாவண்யா பார்த்துப்பாளா, லாவண்யாலாம் பார்த்துக்க கூடாது, நான் தான் மீட்டிங் அட்டன் பண்ணுவேன், நீங்க மட்டும் பாட்டிக்கிட்ட சரின்னு சொல்லலை, நீங்க நைட்டு குடிச்சிட்டு வந்தீங்கல்ல அது எல்லாமே பாட்டிக்கிட்ட சொல்லி விட்டுருவேன், புரியுதா அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படி பாக்குறாரு ராகவ். ஆ சரி பாட்டி, நான் வந்து அபியே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி ராகவ், நீ கூட்டிட்டு போ, அபி நீ நல்லா பண்ணுமா சரியா, ஒன்றும் இல்லை கொஞ்சம் முன்னாடி இவன் சொல்லிடுவான், அதை எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரி பாட்டி, எல்லாமே சூப்பராக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சந்தோஷமா அப்படியே போறாங்க. அப்ப சுந்தரி கேட்குறாங்க, ஆமா அனு ஏதோ வாந்தி எடுத்தாலே என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை சின்னத்த, அனு வந்து மாசமா இருக்கா, அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சுந்தரிக்கு அப்படியே கடுப்பாகுது. ஆ இல்லை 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 நீ சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ஆகாஷ் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏன் சின்னத்தை இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? அவரு அப்படிதான், அவர் கண்டுக்கவே மாட்டாரு. சரி நான் சித் நான் வேற சித்தி ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டே அங்கேருந்து போறாங்க. அப்படியே சுந்தரிக்கு கோவமா வருது. இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கவே கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா இருக்காங்க. அங்கேருந்து ஆஃபீஸ் போறாங்க. போன உடனே அப்படி பாக்குறாங்க. லாவண்யா கோவமா வருது. இந்த அபியை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கேக்குறாங்க. அப்ப ராகவ் சொல்றாரு, இல்ல மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக. என்னது மீட்டிங் அட்டன் பண்றதுக்காகவா? என்ன ராகவ் இங்க என்ன நடக்குது? நான் தான் உங்க கூட இருக்கேன்ல, நான் ஏன் நான் மீட்டிங் அட்டன் பண்ண மாட்டேனா? நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேனா? அதுக்காக நீங்க அபியை தான் கூட்டிட்டு வரணுமா என்ன அப்படின்னு லாவண்யா கேக்குறாங்க. இல்ல இல்ல நான் கூட்டிட்டு வரல, பாட்டி தான் சொன்னாங்க, பாட்டி அபியை கூட்டிட்டு போக சொன்னாங்க, அதனால தான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் அட்டன் பண்றாங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே அங்க பேச சொல்றாங்க. அபியை சூப்பரா பேசுறாங்க, அழகா பேசுறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ண உடனே எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்றாங்க. அப்ப ராகவும் கிளாப் பண்றாரு. அதை அப்படியே அபி பார்த்து ரொம்ப ரசிக்கிறாங்க. ஆனா லாவண்யாவுக்கு மட்டும் அப்படியே கோவமா வருது. நல்லா பண்ணமா அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே அங்கிருந்து போறாங்க. போனோடனே அவளுக்கு த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு. சரி இருங்க நான் வரேன் அப்படின்னு அபி போறாங்க. போயிட்டு ஒரு கஷாயம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நீங்க குடிங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. குடிக்கிறாரு. குடிச்சிட்ட உடனே ஆ பரவாயில்லையே த்ரோட் உடனே சரியாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்கேருந்து அபி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னங்க இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா, த்ரோட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இவகிட்ட உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. மறுபடியும் ஒரு மாதிரி கரக்கரன்னு தொண்டையை பார்க்கற பண்றாரு. பண்ணிட்டு இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் சரியாகலை, நீ கொடுத்த மருந்துலாம் ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்றாரு. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, பொய்யா சொல்றீங்க, நீங்கள் பொய் சொல்றீங்கன்னு உங்கள் மூஞ்சிலேயே தெரியுது. நீங்கள் நைட்டுக்கு வீட்டுக்கு வருவீங்கல்ல, வாங்க, நைட்டு நிறைய கொசுவத்தி நிறைய ஒரு முப்பது நாற்பது கொளுத்தி வைக்கிறேன், அப்பதான் நீங்கள் சரிப்படுவீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே ராகவ் பயங்கரமா சிரிக்கிறாரு. அபியும் சிரிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து.